அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை பற்றியும் அதன் சிறப்புகளையும் பெருமைகளையும் பற்றி காணலாம். அர்த்தநாரீஸ்வரர் என்றால் பாதி ஆண் பாதி பெண் என் உருவில் உள்ள ஈஸ்வரன் என்று பொருள். ஒரு முறை சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இடையே கருத்து வேற்றுமை தோன்றியது. பார்வதிக்கு ஏற்பட்ட கோபம் என்ன என்றால், சிவனை தரிசிக்க வரும் அனைத்து பக்தர்களும் தம்மையும் வணங்குகையில் முனிவர்கள் மட்டும் சிவபெருமானை வணங்கிவிட்டு செல்கிறார்களே, அது தன்னை அவமதிப்பது போல உள்ளது. ஆனாலும் அதை பற்றி சிவபெருமான் கவலைப்படுவது இல்லையே என்பதே. அவளுடைய கருத்து என்ன என்றால், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுமே ஆண் பெண் உறவில் ஏற்பட்டவையே. பெண் இன்றி ஆணால் மட்டுமே ஜீவராசிகளை படைக்க முடியும். ஆக ஆணும் பெண்ணும் சமம் அல்லவா என்பதினால் ஆணாக உள்ள சிவனை வணங்குபவர்கள் அவளுடைய பத்தினியான தன்னையும் வணங்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அவர் வருபவர்களுக்கு வரம் தர வேண்டும் என கூறினார். அந்த கூற்றை ஏற்காத சிவனோ, உலக பற்றுதல் இல்லாத முனிவர்கள் மட்டுமே அப்படி செய்கிறார்கள். அவர்கள் கண்களில் சிவத்தை தவிர வேறு எதுவும் தெரிவதில்லை. உலக சக்தியை தான் மட்டுமே என அவர்கள் எண்ணுகையில் தாம் என்ன செய்ய முடியும் என கூறிவிட்டார். அப்போது அங்கு வந்த பிருகு முனிவரும் சிவனை மட்டுமே வணங்கி சென்றுவிட அதை கண்டு கோபமுற்று பார்வதி தன்னுடைய சக்தியை சிவனுக்கு காட்ட அந்த முனிவரை சதையில்லாத பிண்டமாக ஆகுமாறு சபித்துவிட தன சக்தியை காட்ட எண்ணிய சிவன் அந்த முனிவருக்கு தன் கையில் இருந்த தாடியை தூக்கி போட்டார். அந்த சதையில்லாத பிண்டமும் அந்த களியை பிடித்து கொண்டு நடந்தே சென்றது. கண்டு பார்வதி அவமானம் அடைந்தாள். தானும் சிவனுக்கு நிகராக சக்தி பெற்றவளே. உலகமே ஆண் பெண் என உருவில் அங்கமாக இருக்கையில் சிவன் மட்டும் அதை ஏற்க மறுப்பது ஏன் என எண்ணி அது குறித்து பிரம்மாவிடம் யோசனை கேட்க அவரோ அவளை சதுரகிரி மலைக்கு சென்று சிவபெருமானையே துதித்து தவம் இருந்து அவரின் உடலின் தானும் பாதியாக வேண்டும் என வரம் கேட்குமாறு யோசனை கூறினார். அப்படி அவள் சிவனின் பாதியாகிவிட்டால் அவர் உண்மையை புரிந்து கொள்வார் என கூற பார்வதியும் அதுபோலவே சதுரகிரிக்கு சென்று சிவபெருமானை துதித்து தவம் இருக்க அவர் முன் தோன்றிய சிவனிடம் அவர் உடலின் தானும் பாதியாக வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேறு வழியின்றி சிவபெருமானும் அவளை தன் உடலின் பாதியாக ஏற்றுக்கொண்டு அங்கேயே சிவலிங்க வடிவில் அர்த்தநாரீஸ்வரராக அமர்ந்தாராம். அதன் பிறகே அவர் சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை என்ற உண்மையை புரிந்து கொண்டாராம். இப்படி ஒரு கதை உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் குறித்து கூறப்படும் இன்னொரு கதை என்ன என்றால், ஒரு முறை தேவலோகத்தின் சிவனும் பார்வதியும் மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்டு இருக்கையில் விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை பார்வதி மூடிவிட்டாள். அதனால் இந்த நேரத்தில் உலகம் இருண்டது, பூமி உலர்ந்தது, ஜீவராசிகள் அழியத் துவங்கின. ஆகவே கோபமுற்ற சிவபெருமான் பார்வதியை விட்டு பிரிந்தார். மீண்டும் தன்னுடன் அவள் இணைய வேண்டும் எனில் அவளை இமயமலையில் சென்று தவம் இருக்குமாறு கூறிவிட்டார். அங்கு பல காலம் தவம் இருந்த பார்வதிக்கு காட்சி தந்த சிவபெருமான் அவளை மீண்டும் காசி நகருக்கு சென்று அங்கு விஸ்வநாதராக உள்ள தன்னை வேண்டிக் கொண்டு தவம் இருக்குமாறு கூறிவிட்டு மறைந்து விட்டார். பார்வதியும் காசிக்கு சென்று சிவனை வேண்டி தவம் இருக்க அவளுக்கு காட்சி தந்த சிவனும் மீண்டும் அவளை திருவண்ணாமலைக்கு சென்று தவம் இருக்குமாறு கூறினார். பார்வதியும் சளைக்கவில்லை. தான் அவருடன் இணைவது மட்டும் இல்லாமல் அவருடைய சக்தியும் பாதியாக வேண்டும் என்று திடமான எண்ணத்தால் திருவண்ணாமலைக்கு சென்று இன்னமும் கடுமையாக தவம் செய்தாள். அவள் தவத்தை மெச்சிய சிவனும் அங்கேயே அவளுக்கு காட்சி தந்து அவளை தன் உடலின் பாதியாக ஏற்றுக்கொண்டாராம். அதனால்தான் அவர் அர்த்தநாரீஸ்வரராக ஆனார் என்றும் ஒரு கதை உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் தோன்றியதை குறித்து கதைகள் பல உள்ளன. சிவன் திருவண்ணாமலையின் அல்ல கொங்கு நாட்டில்தான் தவத்தில் இருந்த பார்வதிக்கு தரிசனம் தந்து அவளை தன் உடலின் பாதியாக ஏற்றார் என்ற மூன்றாவது கதையும் உள்ளது. அதனால்தான் திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரருக்கு அம்மையப்பன் என்ற பெயரில் அற்புதமான ஒரு ஆலயம் அமைந்து உள்ளது. அர்த்தநாரீஸ்வரருக்கு உலகில் வேறு எங்குமே தனியான ஆலயம் இல்லை, இங்கு மட்டுமே உள்ளது என்பதே இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த ஆலயம் உள்ள இடமான திருச்செங்கோடு எழுந்த வரலாறு சுவையானது. இந்த ஆலயத்தில் ஆலயத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் மூலவர் திருவுருவம் கற்சிலை இல்லை என்றும் அதுவும் பழனி பழனி மலையில் செய்யப்பட்டு உள்ள நவபாஷாண முருகனை போன்று எங்கும் சித்தர்களால் வேஷ்பாஷாணம் என்று அழைக்கப்படும் நச்சுத்தன்மை உடைய பல வகை மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது என்கிறார்கள். இந்த பாஷாணமானது வெங்குஷ்டம் போன்ற பல நோய்களை தீர்க்கும் சக்தி உடையதாம். ஆகவே இங்குள்ள மூலவருக்கு செய்யப்படும் அபிஷேக நீர் மற்றும் மூலவரின் பாதத்தில் இருந்து விழும் சுனை நீர், தீர்த்தம் போன்றவற்றை தொடர்ந்து பருகி வந்தால் மருத்துவர்களால் குணமாக்க முடியாத பல நோய்கள் குணமாகின்றன என்று மக்களால் முழுமையாக நம்பப்படுகிறது. மிக பழமையான சிலை என்பதால் தொடர்ந்து அபிஷேகம் செய்து வருவதனால் சிலையின் உருவம் சற்றே மாறி வருகிறதாம். ஆகவேதான் தற்சமயம் மதியம் ஒருவேளை மட்டுமே பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. அப்போது இடது பாதி புடவையுடன் வலது பாதி வேஷ்டியுடன் அர்த்தநாரீஸ்வரர் உருவில் அலங்காரம் செய்யப்படுகிறது. அர்ச்சனையின் போது உச்சரிக்கப்படும் ஸ்தோத்திரவாளி எனும் நாமம் எங்கும் இல்லாத புதுமையாய் ஒரு நாமம் அம்பிகைக்குரிய பெண்பாலாகவும் அடுத்த நாமம் சிவனுக்குரிய ஆண்பாலாகவும் ஆராதிக்கப்பட்டு அர்ச்சரிப்பது இத்திருத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். சுமார் மூவாயிரத்தி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் கடல் மட்டத்திற்கு மேல் இரண்டாயிரம் அடிகளை உடைய இத்திருமலை கோவிலானது கோவில் அடிமரத்திலிருந்து அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஆறு படிகளை கூடியது. இந்த தலம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகார தலமாகும். தோஷத்தை போக்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலின் திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற கொங்கு நாட்டு சிவத்தலமாகும். இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். திருச்செங்கோடு தேவார பாடல்களின் கொடிமாடா செங்குன்றூர் என்ற பாடப்பெற்ற சிவத்தலம் தற்போது திருச்செங்கோடு என்று கூறப்படுகிறது. இறைவனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு பாகம்பிரியாள் என்றும் பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. செங்கோட்டு வேலவர் எனப்படும் முருகனுக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. இத்தலம் அமைந்துள்ள மலையானது ஒருபுறம் பார்க்கும் பொழுது ஆணாக தோற்றமளிக்கிறது, வேறு இடத்தில் பெண் போல தோற்றமளிக்கிறது. இத்தலத்தின் தீர்த்தம் தேவ தீர்த்தம். இத்தல மரமாக இலுப்பை மரம் உள்ளது. இது வீரன்மிண்ட நாயனார் அவதார தலமாகும். அர்த்தநாரீஸ்வரர் மாதொரு பாகர் என்று அழைக்கப்படும் இத்தல மூலவர் சுமார் ஆறு அடி உயரமுள்ள உளிபடாத சுயம்பு திருமேனியாக பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். தலையின் ஜடா மகுடம் தரித்து பூர்ண சந்திரன் சூடி கழுத்தில் ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் தண்டாயுதம் வைத்திருக்கிறார். அம்பிகையின் அம்சமாக உள்ள இடது பக்க காலின் கொலுசு உள்ளது. சிவன் சக்தி சேர்ந்த வடிவம் என்பதால் வலதுபுறம் வேட்டியும் இடதுபுறம் சேலையும் அணிவிக்கிறார். காலடியில் இருக்கும் தேவ தீர்த்தம் எக்காலத்திலும் வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்கும். மூலவரை தரிசிக்க வருபவர்களுக்கு இந்த தீர்த்தம் வழங்கப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று இவருக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கும். அப்போது அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ச்சகர்கள் தாலி அணிவிப்பார்கள். அம்பிகை தனியே இல்லாததால் இவ்வாறு செய்கிறார்கள். திருச்செங்கோட்டில் இருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் இக்கோவிலுக்கு செல்லும் மலைப்பாதை உள்ளது. இதில் இரு பாதைகள் உண்டு. ஒன்று நடைப்பயணமாக படிக்கட்டு வழி செல்வோருக்கானது, மற்றொன்று வாகனம் மூலம் செல்வோருக்கானது. கோவில் நிர்வாகத்தாரால் மலைமேல் செல்ல கட்டணம் சிற்றுந்து வசதியும் செய்யப்பட்டுள்ளது. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் என மூன்று தெய்வங்களின் சன்னதிகள் கொண்டது இந்த ஆலயம். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதி மேற்கு நோக்கியுள்ளது. ஆனால் சன்னதிக்கு முன் வாசல் இல்லை. மாறாக ஒன்பது துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணி இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியின் முன் மண்டபத்தில் ஆமை மண்டபம் ஒன்று உள்ளது. இக்கோவிலின் தூண்கள், மண்டப சுவர்களை என அனைத்து பகுதிகளும் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டு உள்ளது. படிக்கட்டுகள் வழியே மலைக்கு செல்லும் போது பாறையில் செதுக்கப்பட்டுள்ள நாகர் சந்நிதி மிகவும் பிரசித்தி பெற்றது. நாகதோஷங்கள் நீங்குவதற்காக இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வருகிறார்கள். ஆதிசேஷன், மகாவிஷ்ணு ஆகியோர் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டுள்ளனர்.
ஆதிகேசவ பெருமாள் என்ற பெயரில் மகாவிஷ்ணு தனிக்கோவிலில் காட்சி தருகிறார். வைகாசி பிரம்மோற்சவத்தின் போது இவருக்கு தனியே கொடியேற்றி பத்து நாள் திருக்கல்யாணமும் பின் தேரோட்டமும் நடக்கும். இக்கோயிலின் செங்கோட்டு வேலவர் சன்னதியும் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிக்கு தென்புறம் கிழக்கு நோக்கி நரிகணபதி சன்னதியும் உள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள கடம்பாட்டி என்ற ஊரைச் சேர்ந்தவர் பாததூளி. இவரது மனைவி சுந்தரியம்மாள். இந்த தம்பதிக்கு மகப்பேறு வாய்க்கவில்லை. எனவே அவர்கள் திருச்செங்கோட்டு ஊமை பெருமானை வழிபட்டு உமைபாகன் என்னும் மகனை பெற்றனர். அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு மேற்கொண்டால் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் மேலோங்கும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும். திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி அர்த்தநாரீஸ்வரர் ஸ்லோகம் பாராயணம் செய்து வழிபடுங்கள். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம்.